வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. 2025 டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி புதன்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை முன்னறிவிப்பு. இலங்கையில் கடந்த சில நாட்களில் டிட்வா புயல் கடுமையான வெள்ளப்பெருக்கத்தையும் சேதத்தையும் கொடுத்து கடந்தது. இன்னும் மீட்பு பணிகள் தொடர்ந்து கொண்டிருக்கும் வேளையில் இன்று முதல் இலங்கையில் மழை படிப்படியாக அதிகரிக்க இருக்கிறது. உங்கள் மீட்பு பணிகளுக்கு இடையூறு கொடுக்கும் விதமாக மழைப்பொழிவு இன்று முதல் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. விரைவாக மீட்பு பணிகளை முடித்து விடுங்கள். அதே வேளையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் எடுத்துக்கொள்ளுங்கள். மேற்கு மாகாணங்களுக்கு வரும் நாட்கள் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு பகுதியில் மிக கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது வரும் நாட்களை பொறுத்தவரை. இன்று டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணம், தலைமன்னார், மேலும் பருத்தித்துறை இந்த இடங்களுக்கு ஒரு லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் இன்று மதியம் மாலை நேரங்களில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பருத்தித்துறை, யாழ்ப்பாணம், தலைமன்னார், சிலாபம், புத்தளம் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழையாகவும், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, திரிகோணமலை, வவுனியா, அனுராதபுரம், மேலும் தம்புள்ளை, அம்பாறை, மட்டக்களப்பு, நுவரேலியா இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கண்டி இந்த இடங்களுக்கும் பரவலாகவே இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு பகுதி ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று டிசம்பர் 3ஆம் தேதி. நாளை டிசம்பர் 4ஆம் தேதியை பொறுத்தவரை மேலும் கூடுதலான மழைப்பொழிவாக இருக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் சிலாபம், கொழும்பு, நீர்கொழும்பு, மேலும் கண்டி, ரத்னபுரி, அம்பந்தோட்ட, ஹாலி இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாகவே கனமழையாகவும் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். அதேபோல தம்புள்ளை, மேலும் திரிகோணமலை, வவுனியா, அனுராதபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்றை விட நாளை டிசம்பர் 4ஆம் தேதி மழைப்பொழிவு கூடுதலாக இருக்கும். டிசம்பர் 5ஆம் தேதியும் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு மாகாணங்கள், அதாவது சிலாபம் தொடங்கி அம்பாந்தோட்டை வரை உள்ள கடற்கரையோர மாகாணங்களுக்கு கன முதல் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். ஆனால் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் 4ஆம் தேதியை பொறுத்தவரை. டிசம்பர் 5ஆம் தேதியை பொறுத்தவரை ஒரு பரவலான மழைப்பொழிவு, அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 6ஆம் தேதியும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 7ஆம் தேதியை பொறுத்தவரை சற்று மழை தீவிரம் கனமழை என்பது மிதமான முதல் சற்று கனமழையாக அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 8ஆம் தேதியை பொறுத்தவரை பெரும்பாலும் வட மாகாணங்களுக்கு பரவலாகவும் லேசான மிதமான மழையும், மத்திய மாகாணங்கள், தெற்கு மாகாணங்களுக்கு ஒரு சில இடங்கள் மட்டுமே லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, மேலும் தலைமன்னார், கிளிநொச்சி இந்த இடங்களுக்கெல்லாம் எப்போது மழை தொடங்குகிறதோ அதிலிருந்து தொடர்ந்து மேகங்கள் சூழ்ந்து கொண்டே இருக்கும். அதே வேளையில் எப்போது வேணுமானாலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான மிதமான மழையாக தொடர் மழையாக விட்டு விட்டு மழை இருந்து கொண்டே இருக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கெல்லாம் டிசம்பர் 8ஆம் தேதி மழையின் தீவிரம் குறைந்திருந்தாலும் டிசம்பர் 9ஆம் தேதி மேலும் ஒரு நிகழ்வு வர இருக்கிறது. அந்த நிகழ்வு டிசம்பர் 9ஆம் தேதி காலை நேரங்களில் கடலோர மாவட்டங்கள், மேலும் மதிய நேரங்களில் உள் மாவட்டங்கள், மாலை நேரங்களில் அனைத்து மாகாணங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்பது. டிசம்பர் 9 விட 10, 11 தேதிகளில் அனைத்து மாகாணங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்பது. டிசம்பர் 12ஆம் தேதி மழையின் தீவிரம் சற்று குறைந்திருந்தாலும் மீண்டும் டிசம்பர் 13, 14, 15 தேதிகளில் அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து இலங்கையில் தொடர்ந்து ஒரு மழை வானிலையாக இருக்க வாய்ப்புள்ளது. ஆனால் ஒரு தீவிரமான மழை என்பது இப்போது டிசம்பர் 4, 5, 6 தேதிகளில் மட்டுமே சற்று தீவிரமாக இருக்க வாய்ப்புள்ளது. அதன் பிறகு டிசம்பர் 9ஆம் தேதியிலிருந்து 11ஆம் தேதி வரை 3 நாட்கள் மழை சற்று தீவிரமாக இருக்க வாய்ப்புள்ளது. அதன் பிறகு மழையின் தீவிரம் சற்று மழைப்பொழிவு கிடைத்தாலும் குறைவான மழையே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக உங்களுக்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் இலங்கையில் ஒரு மழை வானிலையாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் பெரும்பாலும் இன்று யாழ்ப்பாணம், தலைமன்னார், மேலும் கிளிநொச்சி, பருத்தித்துறை இந்த இடங்களெல்லாம் லேசான தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்களை பொறுத்தவரை கடற்கரையோரங்களில் லேசான தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க வரும் நாட்கள் சாதகமான சூழலாக அமையும். இப்போது தமிழகத்தில் நிலை கொண்டிருந்த தென்மேற்கு வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நேற்று தரையேறி செயலிழந்து கொண்டிருக்கிறது. இன்று இரவுக்குள் முழுமையாக செயலிழந்துவிடும் என்பதால் இனி வரக்கூடிய நாட்களில் காற்றின் வேகம் குறைந்தே காணப்படும். வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் குறைந்தே காணப்படும். மீனவர்களுக்கு மீன்பிடிக்க வரும் நாட்கள் சாதகமான சூழலாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.